வழக்கமாக ஆளுநர் உரை அப்படின்னு வந்தால் அதன் மீது விவாதம் நடக்கும். அரசாங்கம் என்ன கருத்துக்களை எல்லாம் முன் வச்சிருக்கு, தேர்தலுக்கு முந்தைய ஆண்டு அவங்க செய்யக்கூடிய திட்டங்கள், இந்த அரசு எந்த கொள்கை பாதையில் போகிறது, ஒன்றிய அரசை கண்டிக்கிறதா, இணங்கி போகிறதா, பணிந்து போகிறதா, ஏதேனும் புதிய திட்டங்களுக்கான வரைவுகள் இருக்கின்றனவா அப்படின்னு ஒரு பாலிசி டாக்குமெண்ட் எந்த டைரக்ஷனில் கவர்மெண்ட் போகுதுன்னு அறிவிப்பாங்க. அதனுடைய நிறை குறைகளை விவாதிக்கக்கூடியதாக நாம் பார்த்திருக்கிறோம். பல ஆண்டுகளாக அப்படித்தான் நாம் விவாதிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ ஆளுநர் உரையில் என்ன சொன்னார்கள், என்ன திட்டத்தை கொண்டு வந்தார்கள், எதை அறிவித்தாங்க, அதில் எது விமர்சனத்துக்குரியது, எது வரவேற்கக்குரியது, அதை பற்றி பேசாமல் ஆளுநரை பற்றியும் அவருடைய செயல்பாடுகளை பற்றியும் பேசுகிறதா மாறிப்போச்சே சார்.
இல்லை, அதைத்தான் ஆளுநர் விரும்புகிறார். அதாவது இந்த அரசுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் இமேஜ், இந்த அரசினுடைய செயல் திட்டங்கள், இந்த அரசினுடைய கொள்கைகள், இந்த அரசு இதுவரை சாதித்திருக்கின்றவைகள், இந்த அரசு வந்து சந்திக்கின்ற சவால்கள், இந்த அரசுக்கு ஒன்றிய அரசால் தரப்படுகின்ற நெருக்கடிகள், அதை இந்த அரசு மேற்கொண்ட விதம், இவற்றையெல்லாம் தான் இந்த ஆளுநர் உரையில் வந்து அரசு வந்து சொல்லியிருக்கிறது. இந்த நெருக்கடிகளுக்கெல்லாம் மேல் நாங்கள் செய்த சாதனைகள் கடந்த ஓராண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு பல வகைகளிலே நியாயமாக தர வேண்டிய பணங்களை, உதாரணமாக கல்வி போன்ற அடிப்படையான ஆதாரமான தேவைகளுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய நிதி உதவிகளை எல்லாம் நிறுத்தி இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் மீறி பல சாதனைகளை இந்த மாநில அரசு செய்திருக்கிறது. அது தொடர்ந்து நம்ம பத்திரிகைகளில் பார்த்து வருகிறோம். இதையெல்லாம் தான் இந்த ஆளுநர் உரையில சொல்லியிருக்காங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, ஆளுநர் அந்த உரையை முதலில் படிக்க விரும்பவில்லை, அதுதான் முதல் காரணம். நான் வந்து ஒரு ஐந்து கருத்துக்களை மட்டும் நான் ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லி முடிச்சிடறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா, நம்முடைய அரசு, தமிழக அரசு, குறிப்பாக முதலமைச்சர், இந்த ஆளுநர் உரை இல்லாமலேயே இந்த அரசாங்கத்தையோ சட்டசபையோ நடத்துவதில் எந்த விதமான அரசியல் சாசன சட்ட சிக்கலும் கிடையாது. அந்த சட்டசபையை ப்ரொராக் பண்ணாம அதை அப்படியே வைத்திருந்து நேரையாக நிதிநிலை அறிக்கைக்குள்ள போயிருந்திருக்கலாம். பல மாநிலங்களில் வந்து ஆளுநர்களுடைய இடையூறுகள் இடைஞ்சல்கள் பொறுக்க முடியாமல் மேற்கு வங்கம் போன்ற பல மாநிலங்களிலே இதை போன்ற நடைமுறைகளைத்தான் அவர்கள் பின்பற்றுகிறார்கள். ஆனால் நம்முடைய முதலமைச்சரும் அரசும் ரொம்ப கான்சியஸாக ஒரு அரசியல் சாசன சட்ட மரபு, ஒரு அரசியல் சாசன சட்டத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற ஆளுநருக்கு தரப்பட்டிருக்கின்ற ஒரு ஒரு செரிமோனியல் பிரிவிலேஜ், இதை வந்து நம்ம வந்து கெடுத்ததாக இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம அதை அதை நிறுத்தி விட்டதாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பெருந்தன்மையாக நடந்து முதலில் ஆளுநரை வந்து அழைத்திருக்கிறார்கள். அதற்கான உரைக்கான உரை தயாரித்து அனுப்பப்பட்டிருக்கிறது, அவரிடமிருந்து ஒப்புதல் பெற்று வந்திருக்கிறது. இரண்டாவதாக வந்து சபாநாயகர் நேராக போய் கூப்பிடுறார்.
அது மரபு. அப்படி சபாநாயகர் கூப்பிடும் போது ஆளுநர் கேட்டிருக்கலாம், நான் வந்து தேசிய கீதம் முதலாக நீங்கள் இசைத்தால் தான் நான் வருவேன், இல்லை என்று சொன்னால் நான் வரவில்லை அப்படின்னு சொன்னார்னா அந்த பிரச்சனை அன்னைக்கே முடிஞ்சது. ஏன்னா கடந்த ஆண்டு இவர் ஒரு கடிதம் எழுதி அதற்கு வந்து சபாநாயகர் வந்து பதில் எழுதியிருக்கிறார், நாங்கள் வந்து மரபுகளைத்தான் பின்பற்றுகிறோம், சட்டசபை தொடங்கிய நாளிலிருந்து தமிழகம் எத்தனை ஆளுநர்களை பார்த்திருக்கிறதோ, எத்தனை முதலமைச்சர்களை பார்த்திருக்கிறதோ, எத்தனை சபாநாயகர்களை பார்த்திருக்கிறதோ, எத்தனை சட்டசபைகளை பார்த்திருக்கிறதோ, அத்தனையிலும் நடக்கின்ற மரபு என்பது இந்த மரபு தான். இந்த மரபைத்தான் நாங்கள் பின்பற்ற முடியும், இந்த மரபை நாங்கள் மாற்ற முடியாதுன்னு சபாநாயகர் பதில் எழுதியிருக்கிறார். ஆகவே இந்த முறை அவர் அழைப்பு அனுப்ப அவர் அழைக்கின்ற போது நம்முடைய ஆளுநர் சொல்லியிருக்கலாம், இல்லைங்க நான் வரமாட்டேன், எனக்கு வந்து அதில் உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தா ஒருவேளை அரசாங்கம் வந்து இந்த ஆளுநர் உரை என்பதையே தவிர்த்திருந்திருக்கலாம். அதை வந்து ஏன் வந்து ஆளுநர் சபாநாயகருடைய அழைப்பை ஒத்துக்கொள்ளுகின்ற போது சபாநாயகரிடம் சொன்னாரா, நீ இந்த இந்த தடவை எப்படி பண்ண போறீங்க, இதே மாதிரி வந்து தேசிய கீதத்தை முதல்ல இசைப்பீர்களா, அப்படி இசைப்பீர்கள் என்று நீங்கள் வந்து உறுதி கொடுத்தால்தான் நான் வருவேன் என்று ஆளுநர் சொன்னாரா என்பதை வந்து ஆளுநர் மாளிகை வந்து நமக்கு வந்து தெரியப்படுத்தணும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த அரசியல்
திரு பீட்டர், இதுல ஒரு பாயிண்ட் முக்கியமான ஒன்று. திரு பீட்டர், இதுல முக்கியமான பாயிண்ட் வந்து என்ன நடக்க போகிறது அப்படின்னு ஆளுநருக்கு தெரியும்.
ம் ம் சொல்
தன்னுடைய எதிர்ப்பை சொல்றாரு, நீங்க தேசிய கீதத்தை தான் பாடணும் அப்படின்னு இன்சிஸ்ட் பண்றார் முதலும் கடைசியிலும்.
ம்
அதற்கு அரசாங்கம் ஒப்புக்கொள்ளவில்லை. அதற்கான கடித போக்குவரத்து நடந்திருக்கிறது, நேரிலும் சொல்லிட்டாங்க. அதற்கு பிறகும் ஏன் அதை இன்சிஸ்ட் பண்றாரு? வராம தவிர்த்திருந்தால் தெலுங்கானா போல கவர்னர் அட்ரஸே இல்லாம சபையை தொடங்கி இருக்கலாம். ஆனால் வந்து அவையை அவமதிக்கிறது நோக்கமா, இல்ல ஒரு அரசியல் கருத்தை தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு போறதன் வழியாக ஒரு பொலிட்டிக்கல் கான்ட்ரவர்சியை அலைவா வச்சுக்கணும்னு நினைக்கிறாரா?
இல்லை, அதாவது அவர் என்ன நினைக்கிறாருன்னா, தமிழக அரசை வந்து தேசப்பற்றுக்கும் தேசிய கீதத்திற்கும் அரசியல் சாசன சட்டத்திற்கும் எதிரான அரசுன்னு அவர் கட்டமைக்கிறதுக்கான முயற்சி தான் இது. நான் வந்து தேசிய கீதத்தை பாட சொன்னேன், தேசிய கீதத்தை அவமதித்து விட்டார்கள். இதை வந்து அவர் அங்கே ஆளுநர் மாளிகையிலிருந்து செய்ய முடியாது. இவ்வளவு தூரம் ஒரு விளம்பர வெளிச்சம் கிடைக்காது, ஊடகங்கள் வந்து இதை பற்றி பேசாது. ஆகவே சட்டசபைக்கு வந்து இவர் ஏற்கனவே வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை அங்கே வைத்து சொல்லியிருந்தார் என்று சொன்னால் இதை போல ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மக்களுடைய வரிப்பணம் இன்னைக்கு சட்டசபை கூட வேண்டாம், இதை போன்ற பலவிதமான செலவினங்களை சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே வர வேண்டாம், இதற்காக அதிகாரிகள் வந்து குவிய வேண்டாம், இந்த செலவினங்கள் முழுவதையுமே தவிர்த்திருக்கலாம். ரெண்டாவது நான் என்ன சொல்றேன்னா, அவர் வந்து ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கார் பாருங்க. இது முடிந்த உடனே Raj Bhavan issued two statements. அந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் முதல்ல ஒன்று ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு பிறகு மற்ற ஸ்டேட்மெண்ட்ல வந்து மாற்றிருக்காங்க. என்னன்னா, பாராளுமன்றத்திலையும் அனைத்து சட்டமன்றங்களிலும் இதுதான் மரபு என்று முதல்ல உள்ள ஸ்டேட்மெண்ட்ல சொல்லிட்டு பிறகு ரெண்டாவது கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல அதை எடுத்திருக்கிறதாக அந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டை நான் வந்து சமூக ஊடகங்களில் வந்து பார்த்தேன். நான் என்ன கேட்க விரும்புகிறேன்னா, அரசியல் சாசன சட்டத்தில் எந்த இடத்தில் சட்டமன்றம் கூடுகின்ற போது ஆளுநர் உரை படிக்கப்படுகின்ற போது முதலில் தேசிய கீதம் தான் பாட வேண்டும் அப்படின்னு எங்கேயாவது சொல்லியிருக்கா? நீங்க வந்து நாம வந்து சட்டமன்றத்தில் வந்து தேசிய கீதம் பாடாம இருக்கிறோமா? தேசிய கீதத்திற்குள்ள மரியாதையை தேசிய கீதத்திற்கு கொடுக்கிறோம், தமிழ்தாய் வாழ்த்துக்குள்ள மரியாதையை தமிழ்தாய் வாழ்த்து கொடுக்கிறோம். பல மாநிலங்களில் வந்து மாநில வாழ்த்து இல்லை. இப்போ சில மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்திலேயோ வந்து குஜராத்திலேயோ அப்படி மாநில வாழ்த்து இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் நாம் தமிழ்தாய் வாழ்த்து என்று ஒன்றை அரசாங்க ரீதியாக அரசியல் சட்ட அங்கீகாரத்தோடு நாம் அதை அறிவித்திருக்கிறோம். அந்த வாழ்த்துக்கு வந்து முதல் மரியாதை கொடுக்கப்பட வேண்டும் என்பது நம்முடைய மரபு. இந்த மரபை நான் கேட்கிறப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து இன்னைக்கு அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? ஆளுநரை வந்து திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் அரசு நெருக்கடி கொடுத்து அனுப்பிவிட்டதுன்னு சொல்றார். நான் கேட்கிறேன், இவர் நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்தார், அப்பொழுது எதை பின்பற்றினீர்கள்? அப்பொழுது இதே வந்து தானே தமிழ்தாய் வாழ்த்து தானே பாடப்பட்டது. இப்போ நான் வந்து மூணு முறை சட்டமன்றத்தில் இருந்திருக்கிறோம். மூணு முறை சட்டமன்றத்தில் நாங்கள் இருக்கின்ற போதும் இதே தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டு இறுதியில் தேசிய கீதம் பாடப்பட்டு தான் நாங்கள் வந்து சட்டமன்றத்தை நடத்தியிருக்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்றம் வந்து ஒரு மிக தெளிவான வழிகாட்டுதலை சொல்லியிருக்கிறது. என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த house will be run according to the rules and practices of the concerned legislative assembly. ஒவ்வொரு சட்டமன்றமும் அதனுடைய விதிகள், அதனுடைய மரபு, அதனுடைய பழக்க வழக்கங்கள் படிதான் நடக்கப்பட வேண்டும் ஒழிய எந்த ஆளுநருக்கும் அதை மாற்ற சொல்லி ஆம்
உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பை சொல்லியிருக்கு. கவர்னர் அந்த நீங்க சொன்ன ட்வீட்டை டெலீட் பண்ணிட்டு இன்னொன்னு மாத்தினதுல ஒரு தந்திரமான விஷயம் அவர் மறைக்க பார்க்கிறது என்னன்னா, இந்தியாவினுடைய நாடாளுமன்றமும் அனைத்து சட்டமன்றங்களையும் ஜனகணமன தொடங்கி திருப்பி தேசிய கீதத்திலேயே முடிக்கிறாங்க அப்படின்றது உண்மை இல்லை.
ஆ
நாடாளுமன்றத்தை பொறுத்தவரையிலும் தொடங்கும் போது ஜனகணமன பாடுறாங்க, முடிக்கும் போது வந்தே மாதரம் பாடுறாங்க.
அதான்
அந்த உண்மையை யாரோ எடுத்து சொன்னதுனால அந்த அதை அதை சுட்டி காட்டினால் தன்னோட ஆர்கியூமெண்ட் விழுந்துருன்றதுக்காக அந்த லைனை ஒமிட் பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு.
இருக்கலாம். அதான் அதான் நான் சொல்றேன். அதான் நான் என்ன சொல்றேன், எந்த மரபிலும் இல்லாத, தமிழக சட்டமன்ற விதிகளிலும் இல்லாத, அரசியல் சாசன சட்டம் சொல்லாத, உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாத இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை ஆளுநர் வந்து ஏதோ ஒரு பெரிய சத்புத்திரர் மாதிரி தன்னுடைய நிலைப்பாடு இதுதான் நியாயமானது, இதுதான் சட்டபூர்வமானது, இதுதான் அரசியல் சட்டம் அங்கீகரிக்க உள்ளது என்று சொல்வதன் மூலமாக அவர் என்ன செய்திருக்கிறாருன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டை அவமானப்படுத்தி இருக்கிறார், ஏழரை கோடி தமிழ் மக்களை அவமானப்படுத்தி இருக்கிறார். இந்த நாட்டில் வந்து பாரம்பரியமான மரபு வழியாக இந்தியா முழுவதற்கும் முன்மாதிரி சட்டமன்றமாக திகழ்கின்ற சட்டமன்ற தமிழக சட்டமன்றத்தினுடைய பாரம்பரியத்தையே அவர் அவமானப்படுத்துவது மட்டுமல்லாமல் ஆளுநர் என்கிற பதவிக்குரிய அந்த ஒரு நிலைப்பாட்டையே அவர் கொச்சைப்படுத்தி இருக்கிறாருன்னு தான் சொல்ல வரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.